தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலம் எல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலம் எல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்தருள்வாய், எங்கள் குல தெய்வம் அம்மா, வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
கும்பம் நிர்மால்யே பிம்ப பிரவேசியே யக்னேன யக்னமிரந்த தேவாः தானி கர்மாணி பிரதமான்யாசன்னே தேகநாதன் மகிமா சதந்தே யத்ர பூர்வே சாட்சாத் சந்தி தேவாः கலசமாமத்தியே மகாம்பிகாம் தேவி சம்ஸ்தாப்யே ஓம் ஜாதவேதசே சமமாமசோமராதி யதோ நிதः திவேதः சரப்பரிசு துர்காணி விஸ்வானாமேவ சர்வம் திரிதாதிக்னே தாம் அக்னிவர்ணா தபசா துரந்தே வைரோச்சனே கர்மபலிதிருஷ்டாः துர்காம் தேவீம் சரணமகம் பிரபத்தே.
ஒன்னொன்னா எடுங்க. மாவிலை எடுங்க, மாவிலை எடுங்க.
ஓம் காத்யாதராத தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். மத்தியே கணபதி ஸ்ரீமதி பிரார்த்திய ஓம் யோமயாமினே யோமரூபாய சர்வயாமினே சிவாய அனந்தாய அனாஸ்தாய கர்ப்பாய சாஸ்வதாய யோகபீட சமஸ்திதாய யோகினே வியாபாராய ஓம் நம சிவாய சர்வப்பிரபவே சிவாய ஈசானமூர்த்தாய சத்குணவக்ராய அமோகதாய வாமனமுக்தாய சத்யோ ஜலமூர்த்தே நமோ நமः.
வீடியோ எடுங்க.
ஆன் பண்ணிக்கோங்க. குக்கியாதித்யகோத்ரே அனிதனாய சத்யாதிபாத யோகாதிபாத ஜோதிரூபாய அசேதனே சேதனே வியாபின் வியாபின்னே அருபின் அருபின்னே பிரதம பிரதம தேஜஸ் தேஜः ஜோதி நடுவடக்னே சாயநாதாய கும்பாபிஷேகம் காமத்ரவிதிபாவேன கும்பே சிவசங்கம் குரு சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சகலவாத்தியவாசிங்க நம்ம மாதுளை. ஓம் தேவசத்வா பசவே அசினோ பாகவத்யா.
எடுங்கண்ணா பிரகாசனா.
ஓம் தேவசத்வா பசவே அசினோ
ஐயா, இதை முதல்ல கையெடுத்து கும்பிடணும், அப்புறம் எல்லாமே கிடைக்கும்.
பாத்திரபதோ பூர்ணம் ததாதி வதத்யோ சாணேதி ஏகதா பிரம்மண ஏகதர்மாணோ ஆயுர்தேஜோ ததாதி.
பார்க்கணும் முதல்ல கண்ணால.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
எப்பவுமே தீர்த்தம் ஊத்துனா கண்ணால பார்க்கணும். அதான் இந்த பிறவி கடை. அண்ணா யாரு தெளிக்க வேணாம்னு சொல்லுங்க, மைக்கில் சொல்லு. தெளிக்கிறாரு.
நான் தீர்த்தத்தை யாரும் தெளிக்க வேணாம். இங்க தீர்த்தம் தருவோம். நீங்க விட்டதுக்கு அப்புறம் தெளிச்சுக்கலாம். ஏன்னா தீர்த்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தெளிச்சுக்கோங்க.
இருங்கண்ணா இருங்கண்ணா.
ஊதுபத்தி கற்பூரம் பத்தி அவங்க விடுங்க. மாதுளை எடுங்க, கலசத்துல மாதுளை எடுங்க.
விசேஷ பழங்கள் ஏதாவது வச்சு கொடுத்துட்ருக்கலாம்ல கண்ணு பிரகாஷ். விமானத்தில் கொண்டு வந்து வச்சா ஆகும் இல்லை?
எடுக்க சொல்லலாமா?
கற்பூரம்
எடுக்க சொல்லலாமா? மாமா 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 அங்கு மாமா அங்கு மாம்ஸ் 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 யாகசாலையில பழம் பழம் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் எடுக்க சொல்லுங்க.
மாதுளை
ஒன்று ஒன்று ஒன்று
ஒரு பழம் ஒரு பழம்
மாம்ஸ் ஆப்பிள்
ஒவ்வொரு பழம்
யாகசாலையில ஆப்பிள் ஆரஞ்சு எடுக்க
இருங்க, இதை கொஞ்சம் விடணுங்கய்யா.
தீர்த்தால கலந்ததுக்கு அப்புறம் தெளிச்சுக்கலாங்க.
சொல்லுங்க. யாகசாலையில இருந்து யாகசாலையில ஆப்பிள் ஆரஞ்சு ஒன்று எடுக்க சொல்லுங்க.
ஆனா எடுத்துல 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 விடுங்க, எடுத்துல விடுங்க. அமிர்தோ பகவதோ அமிர்தம் பாதே பாதே.
இருங்க, வைங்க வைங்க. அண்ணா ரெண்டா உடைப்பா, தட்டு கீழே வைங்கோ. முதல்ல நைவேத்தியம், அதுக்கப்புறம் தான் அதுக்கு தீபாராதனை.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.